Good morning. இங்கே கலெக்டரேட்லேயே I am receiving so many applications for Kisan Samman யோஜனாக்கு. ஒரு ரெண்டு வயசானவர் வந்து இங்கே மனு கொடுக்குறாங்க. கேட்டால் வந்து விஏஓ ஆஃபீஸில் போனால் அவங்க விஏஓ இல்லை 2 நாளான்னு சொல்கிறாங்க. விஏஓஸ் எல்லாரும் அவர் ஊரில் இருக்கணுங்க நியூ அப்ளிகேஷன்ஸ் கலெக்ட் பண்ணுறது. I am telling you, this is very very serious and this is not acceptable. அவ்வளோ வயசாக இருக்கிறவர் வந்து இங்கே வந்து தேடி என்னை வந்து மனு கொடுக்குறாங்க. அதில் அந்த ஃபார்மில் விஏஓ எல்லாம் ஃபில்அப் பண்ணியிருக்காங்க, ஆனால் மனு வாங்காம விட்டுருக்காங்க. அவர் தேடி VAO office, RI office, taluk office போய் இப்போ கடைசிக்கு இங்கே வந்திருக்காங்க. மினிமம் அந்த அம்மாவுக்கு 80 இயர்ஸ் இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு சின்ன வேலையும் பண்ண முடியலன்னா I am not happy with anybody's பர்ஃபார்மன்ஸுங்க. So I want you all to ensure that your VAOs are there in the field. காலையிலிருந்து நைட் வரைக்கும் விஏஓஸ் இருக்கணும் and they should collect applications. This is not the way we function. இந்த எப்படி நான் வந்து இந்த டேட்டாவை அனுப்புறது? Not available, eligible, ineligible. நீங்க கரெக்டா ஒர்க் பண்ணியிருந்தா ஃபீல்டில் இருக்கிற அந்த அம்மா அங்கேயே குடியிருக்காங்க, இத்தனை வருஷமா அங்கே இருக்காங்க. அங்கே போய் வீட்டுக்கு போய் மனு வாங்காம எனக்கு ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, farmer not available. I am coming now for inspection to any village that I pass across. அந்த வில்லேஜோடைய டேட்டா எனக்கு வேணும், விஏஓ ஆஃபீஸில் இருக்கணும். If I don't find the VAO in the office, whichever village I go today, I am going to suspend that VAO on the spot. யாரு சஸ்பெண்ட் ஆகுறாங்களோ, I am not bothered. I am not bothered of anybody. If the VAO is not found in the village and அவர் கையில வந்து எலிஜிபிள் இன்எலிஜிபிள் லிஸ்ட் இருக்கணும். அண்ட் அந்த லிஸ்ட் படி யார் யார் போய் பார்த்துருக்காங்கன்றதை நான் வெரிஃபை பண்ண போறேன். யாரனா ஊர்ல இல்லை, கையில லிஸ்ட் இல்லைன்னா that VAO will be suspended on the spot. இந்த தகவல் உங்க விஏஓஸ்க்கு கொடுத்துடுங்க. And I will charge that Tahsildar who has failed to take work out of the VAOs. Okay.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.